இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்கள் எது, பொருந்தாத நட்சத்திரங்கள் எது அப்படின்னு தெளிவாக பார்க்கலாம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காதலில் அவ்வளவு ஆர்வம் காட்டுவதில்லை. இவர்களை மற்றவர்கள் விரும்புவார்கள். காதலில் வசீகரமான சக்தி உள்ளவர்கள், அதிர்ஷ்டசாலிகள். வாழ்வில் நல்ல வசதிகள் இவர்களுக்கு ஏற்படும். இவர்களை அனுசரித்து செல்லும் வாழ்க்கை துணை அமைந்தால் காதல் மற்றும் மனவாழ்வு மகிழ்ச்சியுடன் அமையும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரம் எது, எதனால் அந்த நட்சத்திரங்கள் பொருந்துகிறது என்பதை இனி பார்க்கலாம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு ஆயில்யம், மகம், கேட்டை நட்சத்திரங்கள் காதல் திருமணத்திற்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்களாக வருகின்றது. இதில் ஆயில்யமும் கேட்டையும் புதனுக்குரிய நட்சத்திரங்கள் ஆகும். கார்த்திகையைப் போலவே ஆயில்யமும் கேட்டையும் ராட்சச கணங்கள் ஆகும். மேலும் கார்த்திகையில் இருந்து ஆயில்ய நட்சத்திரம் 7வது நட்சத்திரமாகவும் கேட்டை நட்சத்திரம் 16வது நட்சத்திரமாகவும் அமைகின்றது. சூரியனுக்கு புதன் மிக நெருங்கிய நட்பு கிரகம் என்பதால் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுடன் தங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்வில் ஒன்று கூடி மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். அடுத்ததாக கார்த்திகை நட்சத்திரத்துக்கு மகம் நட்சத்திரம் பொருத்தம் உள்ளதாக வருகின்றது. கார்த்திகை நட்சத்திரத்தில் இருந்து 8வது நட்சத்திரமாக மகம் நட்சத்திரம் அமைகின்றது. கார்த்திகையும் மகமும் ராட்சச கணங்களாகும். எனவே இந்த இரண்டு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களும் தங்களுடைய காதல் மற்றும் திருமண வாழ்வில் இணையும் போது மன மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கான காதல் திருமணத்திற்கு உரிய பொருத்தமுள்ள நட்சத்திரங்களை பார்த்தோம். இதில் விடுபட்டு போன மற்ற நட்சத்திரங்கள் மத்தியம பொருத்தம் உள்ள நட்சத்திரங்கள் ஆகும். இனி கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கான காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்கள் எது, எதனால் பொருந்துகிறது என்பதை இனி பார்க்கலாம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களாக அஸ்வினி, பரணி, பூரம், மூலம் நட்சத்திரங்கள் அமைகின்றது. அஸ்வினியும் பரணியும் மேஷ ராசியில் இடம்பெற்று உள்ளன. கார்த்திகை நட்சத்திரத்தில் இருந்து அஸ்வினி, பரணி நட்சத்திரமும் 26 மற்றும் 27வது நட்சத்திரங்களாக அமைகின்றது. பூரம் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்தில் இருந்து 9வது நட்சத்திரமாக வருகின்றது.
சிம்ம ராசியில் இந்த பூர நட்சத்திரம் இடம்பெற்று உள்ளது. மூல நட்சத்திரம் கார்த்திகையில் இருந்து 17வது நட்சத்திரமாக அமைகின்றது. தனுசு ராசியில் இந்த மூல நட்சத்திரம் இடம்பெற்று உள்ளது. இந்த நட்சத்திரங்களில் பிறந்த ஆண்கள் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுடன் இணைந்து காதல் மற்றும் திருமண வாழ்வில் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். இதுவரை கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களை பார்த்தோம். இனி எந்தெந்த நட்சத்திரங்கள் பொருந்தாது என்பதை காணலாம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் இல்லாத நட்சத்திரங்களாக உத்திரம், உத்திராடம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, அனுஷம், சித்திரை நட்சத்திரங்கள் அமைகின்றது. மற்ற நட்சத்திரங்கள் மத்தியம பொருத்தம் உள்ள நட்சத்திரங்கள் ஆகும். காதல் திருமண பொருத்தத்தில் நட்சத்திர பொருத்தத்துடன் ஜாதக பொருத்தமும் இணைந்து பார்த்து திருமணம் செய்வதே மிகுந்த நன்மைகளை தரும். ஏனென்றால் ஒருவனின் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை ஜாதகம் மூலம் மட்டுமே தெரிந்து கொள்ள முடியும். எனவே ஜாதக பொருத்தம் திருமண வாழ்விற்கு மிக முக்கியமானதாகும். ஜாதகமே இல்லாதவர்கள் மனப்பொருத்தத்தின் அடிப்படையில் திருமணம் செய்து கொள்ளலாம். கார்த்திகை நட்சத்திரத்தின் அதிர்ஷ்டமான குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் 1, 3. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு, மஞ்சள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான கிழமைகள் ஞாயிறு, புதன், வியாழன். அதிர்ஷ்டமான ரத்னம் மாணிக்கம். அதிர்ஷ்டமான உலோகம் தாமிரம். அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், புதன், குரு ஹோரைகள். அதிர்ஷ்டமான தெய்வம் சூரியன் மற்றும் சிவன்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.